இந்த அயனாம்சத்தின் பின்னே இருக்கின்ற இன்னும் கொஞ்சம் கூடுதல் விஷயங்களை இப்போ தெரிஞ்சுக்குவோம். இதில் முதல் விஷயம் வந்து இந்த பூமத்திய ரேகை கட்டமும் கிரகண கட்டமும் ஒன்றாக பொருந்தி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒன்றாக பொருந்தி இருத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த படத்துல பாருங்க, ரெண்டு கலர் கோடு இருக்கு. ஒன்று வந்து லைட் பர்பிள், இன்னொன்று வந்து பிங்க் கலர் கோடு. இந்த ரெண்டு கோட்டுலையும் ஜீரோன்னு இருக்கு பாருங்க. ஜீரோ டிகிரின்னு ஒன்று இருக்கு, ஜீரோ ஹச்னு ஒன்று இருக்கு. இந்த ஜீரோ ஹச்சும் ஜீரோ டிகிரியும் ஒரு இடத்துல ஜாயின் ஆகணும். ரெண்டுமே ஜீரோ ஜீரோ ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் தான் வந்து அயனாம்சத்துக்கான முக்கியமான ஆதாரம். ரெண்டு புள்ளி பொருந்தி போற இடம்னு ஒன்று இருக்கும். முதல் கண்டிஷன் அதான். ரெண்டாவது கண்டிஷன், இந்த ரெண்டு கோடும் ஒன்னோட ஒன்று பொருந்தி போகும்போது இந்த இடத்துல நீங்க பாக்குற இடத்துல இந்த இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது கண்டிஷன். இது இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். படம் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஸ்டெல்லாரியம் சாஃப்ட்வேர்ல இருந்து எடுத்த ஒரு விஷுவல். இந்த விஷுவல் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இங்கே உஜ்ஜயினிக்கு எடுத்திருக்கிறேன் நான். நீ வந்து இந்திய கேலண்டருக்கான ஆதாரம் இல்லையா, அந்த ஊர், அதை எடுத்துக்கிறேன். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு முப்பத்தி நாலு இருபத்தைந்து செகண்ட், எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் இருபத்தைந்து செகண்ட், இது வந்து டைமிங்கு. இதில் சூரியன் எங்கே இருந்துச்சு அப்படின்னு இந்த காட்சிப்படுத்தலை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த படத்தில் கூடுதலான சில விஷயங்களை இப்போ பார்ப்போம். இந்த எந்த நேரம் அப்படின்னு இதில் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பூஜ்ஜியம் கிரகண கட்டம், அதாவது எக்லிப்டிக் கிரிட்ல ஜீரோ டிகிரி, இந்த இடத்துல ஜீரோ இருக்கு பாருங்க. இந்த ஜீரோ டிகிரி இந்த நடுவில் எக்ஸாக்டாக இதில் போகுது, இந்த இடத்துல ஜீரோ காட்டியிருக்கோம். ரெண்டாவது வந்து பூமத்திய ரேகை எக்விட்டோரியல் கிரிட், இந்த கிரிட் பாருங்க, இந்த இடத்துல இப்படி குறுக்கு போகுது. பிற கிரகங்கள் பயணிக்கின்ற பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை எக்லிப்டிக் கிரிட் ஆஃப் டேட்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம பார்க்கின்ற அன்னைக்கு என்ன எக்லிப்டிக் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த கிரிட். இப்போ இவை இரண்டும் சந்திக்கின்ற புள்ளி வந்து இங்கே இருக்கு. இந்த புள்ளியில இப்போ இந்த இடத்துல சூரியன் இருக்கு. அப்போ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்புறம் சூரியன் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த இடம் வந்து ஒரு அயனாம்ச வருடத்தின் ஆதாரமாக எடுத்துக்கலாமா அப்படின்னா, இன்றைய வருடத்தில் நீங்க அயனாம்சம் என்பதை உருவாக்கினீர்கள் என்றால் இன்றைய புள்ளி இந்த நேரம் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு அயனாம்ச புள்ளியா நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இதுல என்ன மிஸ்ஸிங் அப்படின்னா நட்சத்திரம் என்பது இதுல சொல்லல. இப்போ இந்த வருஷத்தை எடுத்து ஏதோ ஒரு நட்சத்திரத்தின் பாகை கூட நீங்க சொல்லலாம். இந்த நட்சத்திரம் வந்து அத்தனை பாகையில இருக்குன்னு கூட சொல்லலாம். அது ஒரு டெஃபினேஷனா தெரிஞ்சுங்க. இதுல கூடுதலா என்ன தெரியணும்னா இங்க பாருங்க, எக்லிப்டிக் லாங்கிடியூட் ஆன் டேட், அதாவது இந்த நேரத்துல இந்த நேரத்துல எந்த இடத்துல எக்லிப்டிக் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு பூஜ்ஜியம்ல இருக்கு பாருங்க. லாங்கிடியூட் வந்து பூஜ்ஜியம்ல இருக்கு, லாட்டிடியூட் வந்து மைனஸ்ல இருக்கு, அதாவது கீழே இருந்து மேல வருது அப்படின்னு அர்த்தம் அது. ஸோ அதனால அதை கொடுத்துருக்காங்க. இதே நேரத்துல ரெண்டாயிரம் வருடத்துல எந்த இடத்துல எந்த இடத்துல சூரியன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பூஜ்ஜியமா இல்லை பாருங்க, இது வந்து அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அப்ப வந்து இந்த எக்லிப்டிக் லாங்கிடியூட் என்பது கொஞ்சம் நகர்ந்து வந்திருக்கு. இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த அச்சானது முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஆறுல இருந்து நகர்ந்து வந்து ஜீரோ ஜீரோல வந்திருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நாம பாக்குற அச்சானது ரெண்டாயிரத்துல பார்த்த அச்சை விட கொஞ்சம் தூரம் நகர்ந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் நடுவில் வித்தியாசம் இருக்கு பாருங்க, அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.